முன்னாள் அமைச்சர் சந்திராணி பண்டாரவுக்கு எதிராக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு தாக்கல் செய்த வழக்கை செப்டம்பர் 23ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று தீர்மானித்திருந்தது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி சஹான் மாபா பண்டார முன்னிலையில் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது குற்றப்பத்திரிகையை திருத்துவதற்கு லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் சட்டத்தரணி நீதிமன்றத்திடம் அனுமதி கோரிய போது அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. திருத்தப்பட்ட குற்றப்பத்திரிகையின் நகல்களை பெற்றதன் பின்னர் முதற்கட்ட ஆட்சேபனைகளை தாக்கல் செய்யுமாறு நீதிபதி பிரதிவாதிக்கு உத்தரவு பிறப்பித்தார். நல்லாட்சி அரசாங்கத்தின் போது மகளிர், சிறுவர் விவகாரங்கள் மற்றும் உலர்வலய அபிவிருத்தி அமைச்சராக பணியாற்றிய போது தனது நண்பர்களை பல்வேறு பதவிகளில் நியமித்ததன் மூலம் ஊழல் குற்றத்தை செய்ததாக கூறி ஜூன் 6ஆம் தேதி கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் அவருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. அன்றைய தினம் பிரதிவாதியை தலா 10 லட்சம் ரூபாய் வீதம் 2 சரீர பிணைகளில் விடுவிக்க நீதிபதி உத்தரவு பிறப்பித்தார்.